வணக்கங்க. இன்றைக்கி ஒரு 3 சென்ட்டில் ஒரு சூப்பரான வீடு நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. வீட்டு எலிவேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பெரிய காரை நிப்பாட்டுற மாதிரி சைஸ் கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி இருக்குது, போர் வசதி இருக்குது. மாடி படிக்கிற ஸ்டெப்பு கடையில் பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நிலக்கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா தேக்கிலேயே தாங்க கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு 11க்கு 17 சைஸில் ஒரு பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. பூஜை ரூம் செப்பரேட்டாக வந்துடுங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா 8க்கு 10 சைஸில் ஒரு கிச்சனோட அளவு சைஸ் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் இன்னொரு பெட்ரூம் அளவு கொடுத்துருக்காங்க. அதிலும் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம பெருமாநல்லூர்லேருந்து அவிநாசி செல்லும் வழியில் பச்சாம்பாளத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸன் ரேட்டு கிடையாது, நம்ம பேசிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் ஆப்ஷனுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வைங்க.